கர்ம வினைகளை போக்கும் சித்ரா பௌர்ணமி விரதம். ஜோதிட ரீதியாக சூரியன் மேஷத்தில் உச்சம் பெற்று நேரெதிரில் துலாம் ராசியில் சந்திரன் சித்திரை நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் நாளில் பௌர்ணமி வருவதால் சித்ரா பௌர்ணமி தினமாக கொண்டாடப்படுகிறது. ஆத்மகாரகனும் மனோகாரகனும் 180 பாகையில் சந்திக்கும் நாள். இந்த நாளில் விரதம் இருந்து சிவபெருமானை வேண்டிக் கொண்டால் நினைத்தது நிறைவேறும். ஆயுளை அதிகரிக்க செய்யும் ஆற்றல் இந்த விரதத்திற்கு உண்டு. மன அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவும், வறுமை அகலும், புண்ணியங்கள் சேரும். 2024ஆம் ஆண்டு இந்த வருடம் சித்ரா பௌர்ணமி எப்பொழுது கொண்டாடப்படுகிறது என்றால் ஏப்ரல் 22ஆம் தேதி மாலை 5:30 மணிக்கு மேல் பௌர்ணமி திதி ஆரம்பித்தாலும் 22ஆம் தேதி முழு இரவு, 3ஆம் தேதி முழு பகலும் நமக்கு பௌர்ணமி திதியாக வருகிறது. இந்த சமயத்தில் ஏப்ரல் 23ஆம் தேதி காலையில் எழுந்து குளித்துவிட்டு பூஜை அறையை நன்றாக சுத்தம் செய்து நம் இஷ்ட தெய்வத்திற்கு தீபமேற்றி வழிபட வேண்டும். முடிந்தவர்கள் காலையிலேயே நீராடிவிட்டு வீட்டை சுற்றிலும் மஞ்சள் நீரால் தெளித்துவிட்டு காலையில் உங்கள் வீட்டில் அருகாமையில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு சென்று 9 முறை நவக்கிரகத்தை சுற்றி வர பௌர்ணமி அன்று பெறக்கூடிய அனைத்து சக்திகளையும் நீங்கள் பெறலாம். ஒருவேளை நீங்கள் மிகுந்த பக்தியோடு இருப்பவராயினும் சர்க்கரை பொங்கல், நைவேத்தியம், பாயாசம் போன்றவற்றை படையலிட்டு தெய்வங்களுக்கு நீங்கள் வழங்கலாம். குறிப்பாக சனி பகவான் ஜோதிடத்தில் கர்மக்காரகனாய் வருகிறார். ஒருவரின் ஜாதகத்தில் சனியை வைத்து அவரின் கர்மாவை நம்மால் கணித்துவிட முடியும். இப்படியான சூழ்நிலையில் ஒருவர் ஜாதகத்தில் சனி நீச்சம் பெற்றாலோ அல்லது நவாம்சத்தில் நீச்சம் பெற்றிருந்தாலும் அவருக்கான பலன்களை அவர் வாழ்க்கையில் அனுபவித்தே தீர வேண்டும். இது மாதிரியான சமயங்களில் குருவின் பார்வை 1, 5, 7, 9 போன்ற ஸ்தானங்களிலிருந்து சனியை பார்த்தால் நிச்சயமாக கர்மாவிலிருந்து அவருக்கு விடுதலை கிடைக்கும். அப்படி குரு பார்க்கும் சனி கொண்ட ஜாதகர்கள் இது போன்ற சித்ரா பௌர்ணமி போன்ற விசேஷ நாட்களில் விரதம் இருந்தால் உடனடியாக அவர்களது கர்மா தீர்க்கப்பட்டு அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய சுபகாரியங்களோ, நடக்க வேண்டிய நல்லதுகளோ அல்லது பணம் சம்பந்தமான, தொழில் சம்பந்தமான, வியாபாரம் சம்பந்தமான எந்த ஒரு தடையாக இருந்தாலும் உடனடியாக நிவர்த்தியாகும் என்பதுதான் முன்னோர்கள் கூறி வைத்த கருத்து. சிவனையும் பார்வதியையும் ஒரு சேர இருக்கும் தலங்களுக்கு சென்று நீங்கள் பௌர்ணமி தினத்தில் வழிபடுவது சிறப்பு.